எப்படி மோசஸ் கூட இருந்தனோ உன் கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நீ உயிரோடு இருக்கனாலாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை அப்படின்னு காட் வந்து பெரிய ப்ராமிஸ் பண்ணாரு. பார்க்கலாம் அவர் எப்படி மோசஸ் கூட இருந்த மாதிரி யோசுவா கூட இருந்தாரு அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு மூன்றாவது அதிகாரத்தில் ஃபர்ஸ்ட்டு யாராவது வாசிங்க.
அதிகாலமே யோசுவா எழுந்திருந்த பின்பு அவனும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் சித்தீமிலிருந்து பிரயாணம் பண்ணி யோர்தான் மட்டும் வந்து அதை கடந்து போகும் முன்னே அங்கே ராத்தங்கினார்கள்.
ராத்தங்கினார்கள். Praise Lord. அடுத்தது வந்து மூணாவது பாயிண்ட், யோசுவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் எப்போ பார்த்தாலும் அதிகாலையில் எழுகிற ஒரு மனுஷன். இது எனக்கு ரொம்ப வந்து என்னை வந்து இதாக ஆக்குனது. ஏன்னா இவன் எப்போ பார்த்தாலும் கர்த்தர் வந்து அதிகாலமே தர்றான். என்ன போராட்டம் வந்தாலும், என்ன ஸ்ட்ரகிள், என்ன சந்தோஷமான விஷயம் வந்தாலும் அதிகாலமே. நீங்கள் இந்த யோசுவா புக்கை நீங்கள் படிக்க சித்தமாக இருந்தீங்கன்னா, நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதிகாரத்துலையுமே யோசுவா அதிகாலமே எழுதிருந்தான். அதிகாலமே கர்த்தரோட பேசினான், அதிகாலமே யுத்தத்துக்கு மக்களையுமே ரெடி பண்ணியிருக்கான். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட இப்போ யோசுவாவை நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் அதிகாலமே ஜெபிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, நானும் நீங்களும் நம்ம குடும்பத்தை நம்ம எப்படி வச்சிருப்போம் அப்படின்னா, அதிகாலமே எழுந்திருக்க பண்ணுகிறவர்களாக நம்ம வச்சிருந்திருப்போம். ஏன்னா யோசுவா அவன் மட்டும் இல்லாமல் யுத்தத்துக்கு வந்து ஆயத்தப்படுறது எப்போ? அதிகாலமே எழுந்துருங்க, நம்ம யுத்தத்துக்கு போவோம். அதிகாலமே எழுந்துருங்க, நம்ம எரிகோவை கைப்பற்றுவோம். அதிகாலமே எழுந்துருங்க, நம்ம யோர்தானை கடந்து போவோம் அப்படிங்கிற ஒரு இயர்லி மார்னிங் ப்ரேயர் பர்சனாக யார் இருந்திருக்காங்க அப்படின்னா யோசுவா இருந்திருக்கிறார். ஸோ இந்த இடத்துல மூணாவது அதிகாரம் ஃபர்ஸ்ட் நமக்கு அது ஒரு எக்ஸாம்பிள், அதிகாலமே இருந்திருக்கிறார். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம், மோசஸ் கூட இருந்த மாதிரி தான் யோசுவா கூட கர்த்தர் இருந்தாரா? ஏன்னா அவர் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாற மாட்டார். நம்மளே மறந்த போதிலும் அவர் நமக்கு மறக்காம நம்ம கூடவே இருப்பார். ஸோ இந்த யோர்தானை வந்து இவங்க வந்து கடந்து போயிட்டாங்க. ஏன்னா யோர்தானை கடந்தாதான் கானானுக்குள்ள போக முடியும். எப்படி செங்கடலை கடக்கும் போது யார் இருந்தா? மோசஸ் இருந்தார். அதுக்கப்புறம் எல்லாம் தாண்டி நமக்கு தெரியும் அவரோட ஹிஸ்டரி, இப்போ நமக்கு வேண்டாம். இப்போ வந்து யோர்தானை கடக்கிறது யாரு? யோசுவா. அப்போ கர்த்தர் மோசஸ் இருந்த மாதிரி யார் கூட இருந்தாரு? யோசுவா கூட இருந்தார். ஜனங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஐயோ ஏற்கனவே ஒரு பெரிய செங்கடலை தாண்டி வந்துட்டோம், இந்த திருப்பியுமா தாண்டணும் அப்படின்றப்போ நம்புறதுக்கு யாராவது ஒரு இருக்கணும்ல அவங்களுக்கு. அதை மோசஸ்னு பெரிய யுத்த மனுஷன் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இங்கே யார் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்கன்னு ஒரு பயம் மக்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் கர்த்தர் அந்த பயத்தை அந்த ஜனங்களுக்கு கொடுக்கவே இல்லைங்க. ஏன்னா அவர் வந்து மோசஸ் கூட இருந்த மாதிரி யோசுவா கூட இருப்பேன்னு சொல்லி அவர் இன்னொரு தடவை வந்து கன்ஃபார்ம் பண்றாரு. எங்கன்னா 3:7
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடே இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாருக்கும் அறியும்படிக்கு அவர்கள்
இன்று அவர் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். மறுபடியும் கர்த்தர் சொல்றார், நீ இந்த இடத்துல நிற்கிறியா, நான் இப்பயும் சொல்றேன், நான் மோசஸ் கூட இருந்த மாதிரி உன் கூட இருப்பேன், உன் தலையை இன்னைக்கு நான் உயர்த்துவேன். அதே மாதிரி தான் காட் சொல்றார், ஏற்கனவே ஒரு பிரச்சனையை தாண்டி வந்துட்டியா, திருப்பி ஒரு அமலேக்கியரை ஜெயிச்சு வந்தியா, திருப்பியும் ஒரு நதியா, கடலே தாண்டிட்டேன், நதியை தாண்டிட்டு இல்லை, அங்கே எப்படி நான் உன் கூட இருந்தனோ இங்கேயும் அப்படிதான் நான் உன் கூட இருப்பேன். இந்த பிரச்சனையும் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இந்த யுத்தத்திலையும் கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாருன்னா, அம்மா உங்களை மேன்மைப்படுத்துவார். ஃபர்ஸ்ட் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஏற்கனவே மேன்மைப்படுத்தி உயர்த்தினார், இனியும் கர்த்தர் உங்களை வந்து மேன்மைப்படுத்துவார். மறுபடியும் ஒரு வாக்குக்கு உங்கள் கையை பிடிச்சி கர்த்தர் சொல்றாரு. 15வது வசனம் வாசிங்க. 14, 15, அதுலேயே 3, 14, 15.
ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டார்கள். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்னே சுமந்து கொண்டு போய் யோர்தான் மட்டும் வந்தார்கள். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரில் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது.
அதுலேயே 17 லாஸ்ட் ஒரு லைன் மட்டும் வாசிங்க.
இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள்.
ஹல்லேலூயா. எப்படி செங்கடல் அவர்கள் வந்து சகதி கூட இல்லைங்க. ஒரு தண்ணி நீ ஊத்துனீங்கன்னா சகதி இருக்கும் கண்டிப்பா. அதை நம்ம நடந்து போனால் நடக்க முடியாது. ஒரு சகதியிலையும் வேற ஒரு வெட்டாந்தரை நடந்து போன டிஃப்ரென்ஸ் இருக்கு. எப்படி காட் செங்கடல்ல பிளக்கும் போது ட்ரை ஆக்குனாரோ அதே மாதிரி யோர்தானை கடக்கும் போதும் ட்ரை ஆக்குனார். ஏன்னா இலகுவா போகும். அப்படிதான் உங்க ப்ராப்ளம் மத்தியிலும் கர்த்தர் உங்களை லகுவாக தான் கூட்டிட்டு போவார். ஹல்லேலூயா. அது ப்ராப்ளம் தான், அது நிச்சயம் கஷ்டம்தான். அதை லகுவாக கூட்டிட்டு போகிற தெய்வம் தான் நம் தெய்வன். கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளை மேன்மைப்படுத்துகிற தெய்வம். இன்னைக்கு யாராவது ஏற்கனவே பண்ண ப்ராப்ளம் திருப்பியும் ஸ்ட்ரகிள் வந்திருக்கு அப்படின்னா, ஏற்கனவே எப்படி தாண்ட வச்சாரோ அதே மாதிரி கர்த்தர் மறுபடியும் உங்களை தாண்ட வைப்பார். அதில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். இதில் நம்ம ஒன்று பார்த்துட்டோம், கர்த்தர் யார் கூட இருந்த மாதிரி யார் கூட இருந்திருக்கா?
மோசே மாதிரி யோசுவா.
மோசேயோடு இருந்தது போல யோசுவா.
யோசுவா கூட இருந்திருக்காரு. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 6வது அதிகாரம் 5:15 யாராவது ஒருத்தர் 5, 14, 15.
அவர் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போது.
இது 5வது அதிகாரம் 14, 15.
அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார்.
இதே மாதிரி எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா?
மோசேட்ட
மோசே.
யாத்திராகமம் 3ல இதே அப்படியே ஒரு பார்த்த மாதிரி அங்கேயும் பார்த்துருப்போம். அப்படின்னு பார்த்தா மோசஸ் கிட்ட நீ இது பாதரட்சை கழட்டி போடு, இது பரிசுத்த பூமி, இது நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். அதே யார்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னா யோசுவாட்ட. ஏன் அப்படி சொல்கிறாரு? நான் ஏன்னா அவன் கூட இருந்த மாதிரி உன் கூடயும் இருப்பேன் அப்படிங்கிறதுக்காக.
உன்னுடைய.
இதுக்கு அவர் காமிக்காமே இருந்திருக்கலாம், ஆனால் கர்த்தர் காமிச்சார். ஏன்னா அவன் சோர்ந்து போயிடக்கூடாது, அவன் கூட நான் இருக்கேன் அப்படிங்கிறத கர்த்தர் காமிச்சார். அதே மாதிரி தான் நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை உங்கள் கண்கள் அறியும்படி கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏதாவது ஒரு பிரபலம் இந்த கர்த்தர் இருக்கிறாரா என் கூட அப்படின்னு நினைச்சீங்கன்னா காட் சொல்றாரு, நீ பார்ப்ப. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் உன் கூட இருக்கிறத நீயே பார்ப்ப. அதே மாதிரி தான் யோசுவா பார்த்தான். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 6வது அதிகாரத்தில் எரிகோங்கிற பெரிய நமக்கு என்ன ஹிஸ்ட்ரி நமக்கு என்ன தெரியும், நான் டீப்பாக போல.
எரிகோ ஒரு தடை இருக்கிறது. அதை வந்து இவர் பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு அதிகாலையில தான் எழுந்துடுறாரு. அதிகாலை எழுந்து தான் யுத்தம் பண்றாரு. யுத்தம் பண்ணி மக்களை ஜெயிச்சுட்டு வந்துடுறாங்க. இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா, யோர்தானுக்கு அப்புறத்துல வந்து நடந்த யுத்தத்தை எல்லாம் மோசஸ் பண்ணாரு. யோர்தானை தாண்டி வர எல்லா இடத்துலையுமே யுத்தத்தை பண்ணது யாருன்னா யோசுவா மட்டும்தான். அங்கே நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம், வனாந்தரத்துல ஃபர்ஸ்ட் வந்து யுத்தம் பண்ணது யோசுவா தான். அப்போ காட் வந்து சொல்லியிருப்பாரு, எழுதி யார் காது கேட்க வாசி அப்படின்னாருன்னா பாருங்க ஆண்டவர், ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் இனி வரப்போகிற யுத்தத்தெல்லாம் இவன் தான் பலம் கொண்டு செய்ய போறான். அதனால தேற்றத்துக்காக காட் அப்படின்னு எழுதி இவன் காது.